ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் அதிக வருடங்கள் வரைக்கும் உயிர் வாழ்ந்த மனிதர்கள். நம்பர் 1, ஜீன் கால்மெண்ட். பிரான்ஸை சேர்ந்த இந்த பெண் 1875 பிப்ரவரி 21ஆம் தேதி பிறந்து 1997 ஆகஸ்ட் 4ஆம் தேதி உயிரிழந்திருக்காங்க. அதாவது இவங்க 122 வருடங்கள் 164 நாட்கள் வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்காங்க. இந்த ஜீன் கால்மெண்ட் தான் இந்த உலகத்தில் அதிக வருடங்கள் வரைக்கும் உயிர் வாழ்ந்த மனிதர்களில் முதல் இடத்துல இருக்காங்க. நம்பர் 2, சாரா கானஸ். அமெரிக்காவை சேர்ந்த இந்த பெண் 1880 செப்டம்பர் 24ஆம் தேதி பிறந்து 1999 டிசம்பர் 30ஆம் தேதி உயிரிழந்திருக்காங்க. அதாவது இவங்க 119 வருடங்கள் 97 நாட்கள் வரைக்கும் உயிர் வாழ்ந்திருக்காங்க. நம்பர் 3, நபி தாஜிமா. ஜப்பானை சேர்ந்த இந்த பெண் 1900 ஆகஸ்ட் 4ஆம் தேதி பிறந்து 2018 ஏப்ரல் 21ஆம் தேதி உயிரிழந்திருக்காங்க. இந்த பெண் 117 வருடங்கள் 217 நாட்கள் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. நம்பர் 4, மேரி லூயிஸ் மெய்லூர். கனடாவை சேர்ந்த இவங்க 1880 ஆகஸ்ட் 29ஆம் தேதி பிறந்து 1998 ஏப்ரல் 16ஆம் தேதி உயிரிழந்திருக்காங்க. அதாவது இவங்க 117 வருடங்கள் 230 நாட்கள் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. நம்பர் 5, வயலட் பிரவுன். ஜமாக்காவை சேர்ந்த இவங்க 1990 மார்ச் 10ஆம் தேதி பிறந்து 2017 செப்டம்பர் 15ஆம் தேதி உயிரிழந்திருக்காங்க. இந்த பெண் 117 வருடங்கள் 189 நாட்கள் வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இதுல நாம கடைசியா பார்த்த பெண்கள்ல 3 பேர் சரியா 117 வருடங்கள் 117 வருடங்கள் வரைக்கும் வாழ்ந்து இறந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம Timepass History சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.